வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து இந்த பட்ஜெட் தமிழகத்திற்கு ஏமாற்றத்தையும் பீகார் மற்றும் ஆந்திராவிற்கு ஜாக்பாட் பட்ஜெட்டாக, இந்த பட்ஜெட் ஒட்டுமொத்த தமிழகத்தையே வஞ்சிக்கும் பட்ஜெட்டாகவே இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது. குறிப்பாக இந்த பட்ஜெட் காரணமாக தமிழக முதல்வர் அஹ், ஒரு முடிவினை எடுத்துள்ளார். அஹ், நிதி ஆயோக் கூட்டத்தினை புறக்கணிப்பதாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முடிவினை அறிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களிலும் நிதி ஆயோக் திட்ட அந்த கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாகவும் அதன் கட்டமாக திரு சித்தராமையா கர்நாடகா முதல்வர் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் இருக்கும் அனைத்து கட்சிகளின் எதிர்ப்பையும் தமிழகத்தின் ஆஹ், ஒட்டுமொத்த மக்களின் அதிருப்தியும் மத்திய பட்ஜெட் யாருக்கும் பயனளிக்காத பட்ஜெட் என்று மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். குறிப்பா தமிழகத்தின் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை முதல் கொண்டு அமைச்சர்கள் வரை தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை.